எழுந்திரு, இது உன்னுடைய நாள். கண்கள் விழித்து விட்டதா? அப்போ உன் கனவுகளையும் விழிக்க வைக்க நேரம். நேற்று போனது போகட்டும், இன்று உன் கையில் இருக்கிறது. உன் உள்ளே பதுங்கியுள்ள சக்தியை உணர். உன் இரத்தத்தோடு கொந்தளிக்கும் தீபங்கத்தை கிளப்பிவிடு. தோல்விக்கு பயந்து நில்லாதே, வெற்றியை விரட்டிபிடி. நாளை செய்கிறேன் என்பவன் தோற்கிறான், இன்று செய்வேன் என்பவன் வெல்லுகிறான். நீ முடியும், நீ வெல்லுவாய். எழுந்திரு, பறத்துவிடு. இன்றைய நாள் உன்னுடையது. நான் இன்னும் ஒரு நாளை பெற்றிருக்கிறேன். நான் இன்று என்ன சாதிக்கப் போகிறேன்? என் கனவுகளுக்கான இன்னொரு அடி இன்று. கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. நேற்று நடந்ததை மாற்ற முடியாது. ஆனால் இன்றைய நாளை மாற்றும் சக்தி உன் கையில். நீ நினைத்தால், நீ விரும்பினால், நீ போராடினால் இன்று உன் நாளாக மாறும். எழுந்து செயல்படு. உன் இலக்கை நோக்கி பறப்பு. ஏன்? ஏனெனில் இன்றைய நாள் உன்னுடையது. உங்களை மேலும் ஊக்குவிக்க நாளைய பிறகு ஒரு சிறந்த செய்தியுடன் சந்திக்கிறேன். தமிழ்வேல் ஆயிரத்தி எட்டு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.